அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கோம். திருச்சியில் இருக்கக்கூடிய காவேரி ஆற்றங்கரை பக்கத்தில் இரண்டு அற்புதமான ஜீவசமாதிகள் இருக்குது. இந்த ஜீவசமாதிகள் யாருடையது, இவங்களுடைய சிறப்புகள் என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. காவேரி கரை பக்கத்தில் இரண்டு ஜீவசமாதிகள் இருக்குது. ஒருவருடைய பெயர் குப்பைத்தொட்டி மாணிக்க சுவாமிகள், மற்றொருவர் பெயர் பொன்மலை பாபா. இந்த இரண்டு ஜீவசமாதிகளுமே இந்த இடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. மாணிக்க ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு என்ன என்பதை ரத்தன சுருக்கமாக பார்க்கலாம். ஐயா வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குகை என்ற இடத்துல தான் பிறந்திருக்காங்க. இவருடைய இயற்பெயர் சிவலிங்கம். ஐயா வந்து மூட்டை துணி வியாபாரம் பார்த்துருக்காங்க. மூட்டை துணி வியாபாரம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புது துணிகளை மூட்டையில் கட்டிக்கொண்டு ஒரு ஊரில் இருந்து மற்றொரு ஊருக்கு வந்து வியாபாரம் பார்க்குறது தான் இந்த மூட்டை துணி வியாபாரம். ஐயா இந்த வியாபாரத்தை எங்கே பார்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து திருச்சியை நோக்கி வந்து இந்த வியாபாரத்தை பார்த்துருக்காங்க. மாணிக்க ஐயா வந்து துணி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்பொழுது அடிக்கடி போய் அவருடைய குருவை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய மாக்கான் சுவாமிகள் தான் மாணிக்க ஐயாவுக்கு குருவாக இருந்திருக்காங்க. மாக்கான் சுவாமிகள் என்ன பண்ணுறாங்க, மாணிக்க ஐயா யார் என்ன என்பதை தன்னுடைய ஞானத்தின் மூலமாக உணர்றாங்க. அந்த உணர்வின் பலனாக மாணிக்க ஐயாவுக்கு வந்து ஞான தீட்சையை கொடுத்துட்றாங்க. மாணிக்க சுவாமிகளும் மாக்கான் சுவாமிகளும் அடிக்கடி வந்து கண்ணால் பேசிக்கிற பழக்கம் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. மாக்கான் சுவாமிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஞான தீட்சை வந்து மாணிக்க ஐயா கொடுத்த பிறகு மாணிக்க ஐயா என்ன பண்ணுறாங்க, தான் போட்டிருந்த ஆடைகளெல்லாம் கழட்டி எறிஞ்சு கோமணத்துக்கு மாறுறாங்க. அதாவது கோமணத்தை கட்டிக்கிட்டு துறவியாக மாறுறாங்க. மாணிக்க ஐயா வந்து திருச்சியில் எங்கே அதிகமாக இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, திருச்சி ஜங்ஷன், திருச்சி மார்க்கெட், பெரிய கடைவீதி மற்றும் சின்ன கடைவீதி பகுதியில் ஐயா அதிகமாகவே இருந்திருக்காங்க. ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லா கடைகளுக்கும் போக மாட்டாங்களாம். அப்படி போகக்கூடிய கடையில் வந்து வியாபாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குமா. அப்படி போகக்கூடிய கடையில் பார்த்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, போய் கல்லாப்பெட்டியில் போய் உட்காந்துருவாங்களாம். கல்லாப்பெட்டியில் உட்காந்துட்டு அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சில்லறை காசுகளாக எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய உள்ளங்கையில் அடுக்கிக்கிட்டே வருவாங்களாம். அப்படி அடுக்கும்பொழுது அந்த ஹோட்டல் உரிமையாளரும் சரி மற்றவங்களும் சரி ஐயாவை ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்களாம். ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காசெல்லாம் அடுக்கிட்டு தன் கையில் வச்சுருந்த பையில் வந்து அந்த காசை போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது அவர் பார்க்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு அந்த ஒவ்வொரு காசையாக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அந்த காசை வாங்கக்கூடிய குழந்தைகள் முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து ஐயா ரொம்பவே சந்தோஷம் அடைவாங்களாம். இந்த தகவல் எனக்கு யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, ஐயா கிட்ட காசு வாங்கின அந்த குழந்தை இனி பெரிய ஆளாகிட்டாங்க. அவங்க தான் இந்த தகவலை என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஐயா வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்காரு. ஐயாவுடைய புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அவர் எளிமையாக இருந்திருக்காருன்னு. அவர் முகத்தை பார்த்தாலே நமக்கு நல்லா தெரிய வரும் ஐயாவோட நிலை எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றது. ரொம்ப கருணை உள்ள முகமாகவே இருக்கும் ஐயாவுடைய முகம். பல சிறப்புகள் கொண்ட மாணிக்க ஐயா எப்போ முக்தி அடைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு மார்கழி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் தான் ஐயா வந்து முக்தி அடைகிறாங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் தான் ஐயாவுடைய குரு பூஜை விழாவை சிறப்பிக்கப்படுது.
சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய பெருமானே ஓம் ரீங் வங் வசி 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 குருதேவா மமோசம் சுவாகா. வீரவேல் வார்புடித்தவேல் குற்றவேல் சூர்மாரும் குன்றும் துளத்தவேல் உண்டு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகா சமாதி யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பொன்மலை பாபா அவருடைய மகா சமாதினா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயா வந்து வடநாட்டை சார்ந்தவராக சொல்லப்படுது. பொன்மலை பாபா அவர்கள் ரயில்வேல தான் வேலை பார்த்துருக்காங்க. ரயில்வேல டிடிஆர் என்ற உத்தியோகத்தில் தான் ஐயா வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஐயா வந்து திருச்சியில் எங்கே அதிகமாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்மலை என்ற இடத்துல தான் ஐயா வந்து அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அவரை பொன்மலை பாபா என்ற பெயரால் மக்கள் எல்லாம் அவரை அழைச்சிருக்காங்க. இதயம் சார்ந்த நோய் உள்ளவங்க இந்த ஜீவசமாதியில் வந்து வழிபடும் பொழுது இதயம் சார்ந்த அத்தனை நோய்களும் குணமாகும் என்பது இங்கே இருக்கக்கூடிய பெரும் நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சித்தர்களுடைய மகா சமாதியாக இருந்தாலும் சரி, ஜீவ சமாதியாக இருந்தாலும் சரி, நம்ம அங்கே சென்று உண்மையான அன்போடு வழிபடும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் தீர்த்து நமக்கு வேண்டிய அத்தனை நன்மைகளும் அளிக்கக்கூடிய ஒரே இடம் எது பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி. இது வந்து என்னுடைய அனுபவம் மூலமாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஜீவசமாதிகள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஜீவசமாதிகளாகவும் பல அற்புதங்கள் கொண்ட ஜீவசமாதிகளாகவும் இருக்குது. பொதுவாக ஆற்றங்கரை ஒட்டி இருக்கக்கூடிய ஜீவசமாதிகள் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கும். அதே போல தான் குப்பத்தொட்டி மாணிக்க ஐயாவுடைய மகா சமாதியும் பொன்மலை பாபா ஐயாவுடைய மகா சமாதியும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நி நிலையில தான் இருக்குது. இங்கே வந்து வழிபடக்கூடிய எல்லாருடைய பிரச்சனைகளும் நல்ல முறையில் தீருதுன்னு இங்கே உள்ளவங்க நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த இரண்டு ஜீவசமாதிகளும் நோய் உற்றவங்களை சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய ஜீவசமாதிகளாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு.
போற்றி கார்த்திகை பாலா போற்றி தன்மல கடப்பா மாலைய தாங்கிய தோலா போற்றி ஓம் ரீங் மங் வசி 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 குருதேவா மமோசம் சுவாகா. ஓம் சத்குருநாத சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய பெருமான வீரவேல் தாரவேல் விண்ணோ சீரமிட்ட வீரவேல் செவ்வேல் திருச்சேவேல் வார்புடித்தவேல் குற்றவேல் சூர்மாரும் சாய் பெருமானை ஓம் ரீங் மங் வசி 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 குருதேவா மமோசம் சுவாகா.
பொன்மலை பாபா ஐயா வந்து மகா சமாதி அடைஞ்சு நாற்பது வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லப்படுது. ஐயாவுடைய குரு பூஜை விழா எப்போ சிறப்பிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் ஐயாவுடைய குரு பூஜை நாளாக சிறப்பிக்கப்படுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பூஜை பௌர்ணமி பூஜை. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இங்கே சிறப்பான பூஜைகள் செய்யப்பட்டு மக்களுக்கு நித்திய அன்னதானங்கள் வழங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அன்னதானத்துக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஜீவசமாதிகளும் ரொம்ப பழமையான ஜீவசமாதிகள். குப்பத்தொட்டி மாணிக்க ஐயா சமாதி அடைஞ்சு ஐம்பது வருடங்கள் ஆகுது. பொன்மலை பாபா ஐயா சமாதி அடைஞ்சு நாற்பது வருடங்கள் ஆகுது. இந்த இரண்டு ஜீவசமாதிகளும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய காவேரி ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய தில்லைநாயகம் படித்துறையில் தான் இந்த ஜீவசமாதியானது அமைஞ்சிருக்கு. ஜீவசமாதியுடைய address and Google map location, contact number எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.